மார்த்தாண்டம் குலசேகரம் சாலையில் ஒரு நர்சரி இருக்கிறது, அதை பார்ப்போம். அழகிய செடிகளின் ஆலயமாக தெரிகிறது. செடிகளின் ஆலயம். அழகிய ரோஜா மலர், ரம்புட்டான், தென்னை, பலா அழகு செடிகள், அழகாய் செடிகள் பூத்து குலுங்குகிறது. சோலையில் வளரும் அழகு செடிகள் கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. முதலாளி வாங்க. இந்த இதுக்கு விலை என்ன? இது இது என்ன லவ்லோலி அதுக்கு பேர்?
ஆ, இதில் அவ்வளோ தான்.
இது என்ன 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 விலை?
இவ்வளோ பெரிய மரத்தை நாங்கள் வந்து வெறும் இருநூறுபாவுக்கு கொடுக்குறோம்.
இருநூறுவா.
இருநூறுபா தான்.
அப்போ விலை கேட்ட பிறகு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ஒன்று வேணும். விலையை மாற்ற மாட்டீங்களா?
நிச்சயம் நிச்சயமாக மாற்ற மாட்டோம். இதே பிளான்ட் வந்து ஆமாம், எவ்வளோ வேணுங்களும்
மாற்ற மாட்டியா? இருநூறுவா பார்த்தாலே ஒரு ஐநூறுரூவாய்க்கு மதிப்பு இருக்குது. இது க கறிப்பலா என்ன விலை இது?
நிச்சயமாக. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வெறும் அஞ்சூறுபாவுக்கு கொடுக்குறோம்.
ஐநூறுரூவா.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அடி, அஞ்சடி அஞ்சரை அடி ஹைட்டு பக்கம், அஞ்சு ஆறு அடி ஹைட்டில் இருக்குது.
அஞ்சடி அஞ்சடி பக்கம். ஆ, அஞ்சடி பக்கம் இல்லாத ஐநூறுரூவா.
ஐநூறுரூபா.
சரி, இந்த தள்ளுபடி எப்போ உண்டா? இப்போ தானா?
எப்போவுமே இதே இது வந்து கொடுப்போம்.
அப்படியா?
இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும்.
சரி, இது என்ன புது வெரைட்டியாக இருக்குது?
இது பார்த்தீங்கன்னா ஜபோட்டிகா.
ஜபோட்டிக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப
நான் நெட்டில் பார்த்துருக்கேன். எனக்கு ஒன்று நடக்க ஆசையாக இருக்குது. எனக்கு வேணும், என்ன விலையாக இருந்தாலும் சரி. இது என்ன விலை?
இது ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. அது மாத்திரம் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஃபுல்லாகவே அந்த ஸ்டெம்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரூட்டுன்றது இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ, காய் வந்துட்டே இருக்கும் இல்லையா? சரி, மாடி தோட்டத்தை நடலாமா?
நிச்சயமாக நடலாம்.
சரி, எனக்கு மாடி தோட்டத்தை நட ஆசையாக தான் இருக்குது. எனக்கு இது வேணும்.
கண்டிப்பாக.
வைங்க இந்த இந்த மூணு. இனியும் நிறைய செடிகள் இருக்குது. எனக்கு இன்றைக்கி கொண்டு போகக்கூடிய வசதி இல்லை. அதனால் இனி வரும்போது அடுத்த செடிகள் நான் வாங்கேன். சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். மலர்களை பார்த்தா வாங்கணும்னு தோணுது. இப்போது கொண்டு போகக்கூடிய வசதி குறைவு. இனி வரும்போது வாங்குகிறேன். உங்கள் நர்சரி பெயர் குலசேகரம் மார்த்தாண்டம் சாலை.